வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பற்றி தான் பேச போகிற. நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த ஸ்க்ரீனில் இருக்கார்ல, இவர் ரஷ்யாவில் இருக்க ஒரு சிட்டியோட கவுன்சிலர், ஓகேவா? இவருக்கு வயசு 60. இவரோட பேர் பார்த்தீங்கன்னா அலெக்சி கோரினோவ். இந்த ரஷ்யாவில் அலெக்சின்னு பேர் ஆரம்பித்தாலே புட்டின் அரசுக்கும் அவங்களுக்கும் ஆகாது போல இருக்கு. இங்கே தான் நடந்திருக்கு. ஏற்கனவே அலெக்சி நாவல்னி, இந்த இப்போ அலெக்சி கோரினோவ். இவர் என்ன பண்ணிட்டாப்ல, ரீசெண்டாக ரஷ்யாவில் ஒரு சிட்டி கவுன்சில் மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. அந்த மீட்டிங்க்கு போனோமா வந்தோமான்னு இல்லாமல் உள்ளே போனவர் ரஷ்ய அரசோட செய்கையை விமர்சிச்சிருக்காரு. அது எந்த விஷயத்துல சார்ந்து நினைக்கிறீங்க? யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா பட புகுந்திருக்குல, அதை சார்ந்து. இந்த சிங்கத்தோட குகைக்குள்ளேயே போயிட்டு அதுகிட்ட விளையாடி காட்டுற மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? லிட்டரலாக அவர் அந்த வேலையை தான் பார்த்திருக்காரு. இவருக்கு தெரியும், நாம இந்த பேச்சை பேசுனா நமக்கு என்னென்ன நடக்கும்னு கண்டிப்பாக அவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா பேசியிருக்காப்புல. இதை நம்ம ரெண்டா எடுத்துக்கலாம். ஒன்று, யுக்ரைனிய பொதுமக்களுக்கு தான் தோளோடு தோள் நிற்கிறத இந்த மனுஷன் உணர்த்துறதுக்காக இப்படி பேசியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த போர் சார்ந்த அதிருப்தியை தெளிவுபடுத்துறதுக்காக பேசியிருக்கலாம். இல்லைன்னா மேற்குலக நாடுகளோட உந்துதல் காரணமாக கூட இவர் பேசியிருக்கலாம். யாருக்கு தெரியும்? பேசினதெல்லாம் சரிங்க, ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஒன்று நினைவுபடுத்திடுறேன். சமீபத்தில் ரஷ்ய நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டுச்சு. அதாவது ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன், சிறப்பு இராணுவ நடவடிக்கை அப்படின்னு தான் இந்த இன்வேஷனை சொல்லணும். It means இந்த யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா புகுந்திருக்குல, ரஷ்ய படை, இந்த இன்வேஷனை சொல்லணும். இதுக்கு மாற்றா வார், போர் அப்படின்னு யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா அதுவே சட்டவிரோதம் அப்படின்ற மசோதா தான் நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணப்பட்டுச்சு. அதில் அதிகபட்ச தண்டனையா 15 வருஷங்கள் வரைக்கும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதாவது ரஷ்ய இராணுவத்தோட செயல்பாடுகள் இருக்குல்ல யுக்ரைன் காலத்துல, இதை சார்ந்து ரஷ்யால இருக்க யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா பேச்சே கிடையாது, உடனே புடி, அரெஸ்ட் பண்ணு, கோர்ட்ல ஆஜர்படுத்துங்க, உடனே சிறை தண்டனை. அது அவங்க பண்ண தப்புக்கு ஏற்ற மாதிரி விட்ட வார்த்தைகள் இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி குறைய அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 15 வருஷம் தண்டனை. இப்போ அலெக்சி அவர்களுக்கு எவ்வளோ வருஷம் தெரியுமா தண்டனை கிடைச்சிருக்கு? 7 வருஷங்க. இதுவே கொடுமை. இதுக்கு முன்னாடியே ஒரு நபருக்கு தண்டனை கொடுத்தாங்க இந்த சட்டத்தை பயன்படுத்தி. ஏன்னா இப்பதான் வந்திருக்க சட்டம் இது, ஓகேவா? இந்த சட்டத்தில் ஒருத்தர் தண்டனை கொடுத்திருந்தாலும் அபராதத்தோட தான் பெருசா போச்சு, அவ்வளோ நல்ல சிறை தண்டனையும் கொடுக்கப்படலை. ஆனால் 7 வருஷம்ன்ற மாதிரி பல்கா சிறை தண்டனை பெற்றிருக்க முதல் நபர் இந்த சட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா இவர் தான், அலெக்சி தான் வராரு. ஆனால் இவருக்கு இருக்க கட்ஸு தனியாக நிற்கிது, துண்டா தெரியுது. இந்த ஃபோட்டோ தெரியுதுலங்க உங்களுக்கு? இது ஆக்சுவலாக கோர்ட், ஓகேவா, நீதிமன்றம். நீதிமன்றத்தில் இருந்தபடியே கையில் ஒரு வாசகம் எழுதிய பேப்பரை பிடிச்சிருக்காப்புல. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, do you still need this war, அதாவது இன்னும் கூட உங்களுக்கு இந்த போர் தேவையா, இதுதான் அதுக்கான அர்த்தம். யார்கிட்ட கேட்குறாரு? ரஷ்யன்ஸ் கிட்ட.
ரஷ்யாவில் இருக்கவர், ரஷ்யாவில் பிரதான அரசியல்வாதியாக வலம் வரவர், முக்கியமான போஸ்ட்ல இருக்கவர், அவருக்கு இப்போ பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்க நேரத்துலையும் இதை தான் சொல்லியிருக்காருன்னா அந்த மனுஷன் மனசுல அப்படி என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. விளாடிமிர் புட்டின் அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயம் சார்ந்து ரியாக்ட் பண்ணிட மாட்டார், பொதுவாக பேசிட மாட்டாப்ல. ரொம்ப ரேராக மாதிரி தான் அவர் பேசுகிற ஒரு விஷயன்றது அரங்கேறும், பொது வெளியில் சொல்கிறேன். அப்பேற்பட்ட ரேரான ஒரு ஈவெண்ட் இப்போ அரங்கேறி இருக்குங்க. விளாடிமிர் புட்டின் இப்போ என்ன சொல்றாருன்னா, இந்த பொருளாதார தடைகள் ரஷ்யா மேலே போட ஆரம்பிச்சிருந்தாலும் மேற்குலக நாடுகள் அப்போ சொன்னதையே தான் இப்போ திரும்ப சொல்றாரு, எந்த மாற்றமும் இல்லை அவரோட பேச்சில். அதாவது எங்கள் மேலே நிறைய தடைகள்லாம் போட்டீங்க ராசா, புரியுது, ஆனால் இந்த தடைகளால் உலகளாவிய எரிபொருள் விலை அப்படின்றது இப்போ உச்சத்தை தொட்டிருக்கு. அமெரிக்கா உட்பட, ஓகேவா, உச்சத்தை தொட்டிருக்கு. ஏன்னா அமெரிக்கா பல மேற்குலக நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா 40 வருஷங்களே இல்லாத அளவுக்கு பணவீக்கத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா எரிபொருள் தான் பேஸு. எரிபொருள் விலை ஏறிடுச்சுன்னா அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்துக்கும் விலை ஏறும். ஏன்னா இங்கே விளையிற ஒரு பொருளை எங்கேயோ இருக்க இன்னொரு பகுதிக்கு கொண்டு போகணும்னா போக்குவரத்து அவசியம், போக்குவரத்துக்கு வாகனங்கள் அவசியம், வாகனங்களுக்கு பெட்ரோல் டீசல் அவசியம், பெட்ரோல் டீசலுக்கு கச்சா எண்ணெய் அவசியம். அப்பேற்பட்ட கச்சா எண்ணெய் ரஷ்யா கிட்ட வரல அப்படின்னா என்ன ஆகும்? அத்தியாவசிய பொருட்களுக்கும் விலை மேலே ஏறி நிற்கும். இப்பதான் நடக்குது. உலகளாவிய பேரழிவை உருவாக்க இந்த ஒரு விஷயம் வழிவகுக்குதுன்னு சொல்றாரு புட்டின் அவர்கள். இது கொஞ்சம் ஹைப்பத்தட்டிக்கலா புரிஞ்சுக்கணுங்க. என்னன்னா இவர் சொல்றபடி பார்த்தீங்கன்னா ரஷ்யா மேலே இனிமேல் தடைகளே போடக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே போட்ட தடைகளை நீக்குங்க அப்படின்ற மறைமுக அர்த்தமும் உள்ள வருது. இந்த போட்ட தடைகள்லாம் மேற்குலக நாடுகள் நீக்கிடுச்சு அப்படின்னா திரும்பவும் ரஷ்யா கிட்ட தான் அவங்க எண்ணெயெல்லாம் வாங்கணும், ரஷ்யாவை தான் சார்ந்து இருக்கணும். இதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை வந்தாலும் ரஷ்யாவை அவங்க விட்டு கொடுக்க முடியாது. அந்த டிபெண்டன்சி அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ திரும்பவும் ரஷ்யா நம்பர் நிலமை வந்துருமா? இதனால மேற்குலக நாடுகள் போட்ட தடையை அவ்வளோ சீக்கிரம் திரும்ப எடுக்க போறதில்லை. இன்கேஸ் அமைதி ஒப்பந்தம் ஒன்று யுக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு இடையில ஏற்பட்டு அப்போ மேற்குலக நாடுகளை ஒத்துக்குச்சு அப்படின்னா, அதாவது நீங்கள் போரை நிறுத்திட்டீங்கன்னா நாங்கள் தடைகளை நீக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா மேபி அதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, ஒருவேளை இது நடக்காம தடைகள் இன்னும் அதிகமாக ரஷ்யா மேலே மேற்குலக நாடுகள் போட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா வேற என்ன நடக்கும்? இப்போ அதிகமாக போயிருக்க பாருங்க எரிபொருள் விலை, அது இன்னும் அதிகமாக மாறும். 2 மடங்கு 3 மடங்கு 5 மடங்கு போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அந்த நிலைமை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக பேரழிவு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பெட்ரோல் டீசல் இல்லாமல் எத்தனை பேரால் இருக்க முடியும்? உங்களோட அத்தியாவசிய வாழ்க்கையை சார்ந்த ஒரு அங்கம் அது. இன்னொரு டவுட்டை வரலாம், ரஷ்யா கொடுக்கலாம் என்ன, அதான் மற்ற நாடுகளாக கொடுக்குமே, ஒபெக் இருக்க அமைப்பு அது கொடுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஒபெக் அமைப்புல இருக்கிற நாடுகள் அமெரிக்கா சொல்றதை பெருசா கேட்காது, ரஷ்யா சொல்றதை தான் கேட்கும். ஏன்னா இந்த ஒபெக் அமைப்புல இருக்க பெரும்பாலான நாடுகள், ஏன்னா இந்த ஒபெக் அமைப்புல இருக்க பெரும்பாலான நாடுகள் கிட்ட அமெரிக்கா ஏற்கனவே சண்டை வலிச்சாச்சு. அந்த நாடுகளே இப்ப இருக்க அமெரிக்கா மேல அதிருப்தியில தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் புட்டினோட வாய்ஸுக்கு இருக்க மரியாதை பைடன் வாய்ஸுக்கு பெருசா இல்லை, அதை ஒத்துக்கிட்டே ஆகணும். ஸோ இப்போ சொல்லுங்க, இதை கொஞ்சம் ஹைப்போதெட்டிக்கலாக தான் மூவ் பண்ணணும். சரி, ஓகே. அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்க, யுக்ரைனோட துணை பிரதமர் இருக்கார்ல, அவரு எச்சரிக்கையா முன் வச்சிருக்க ஒரு விஷயம் என்ன சொல்றாப்புல, ஜாபரோஷியா, கெர்சான் இந்த 2 யுக்ரைனிய பகுதிகள்லையும் இப்போ மக்கள் பல பேரை தங்கிக்கிட்டு இருக்கீங்களே, அங்கே இருக்காதீங்க, நீங்க காலி பண்ணி வேற தான் இடத்துக்கு போயிடுங்க, அங்கே இருக்கிற ஒவ்வொரு செகண்டும் உங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றாருங்க.
மனித கேடயங்களா இங்க இருக்கிற மக்களை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் பயன்படுத்த நேரிடும்னு சொல்றாரு. ஹியூமன் ஷீல்ட்ஸ்னா குழம்பிடாதீங்க. அதாவது நாளை பின்ன யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் வந்து ரஷ்யன் சோல்ஜர்ஸை அட்டாக் பண்றாங்க அப்படின்னா பொதுமக்களை வேணும்னு ரஷ்யன் சோல்ஜர்ஸ் அவங்களுக்கு முன்னாடி நிறுத்துவாங்க. It means அவங்க வசிக்கிற வீடுகளாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி அவங்களோட ஆர்மி ரேஞ்சை வச்சிருப்பாங்க. இல்லைன்னா அந்த யுக்ரைனியன் சிவிலியன்ஸை கூட்டு வந்து முன்னாடி வரிசையில் நிற்க வச்சுட்டு இவங்க தாக்குதல் நடத்தலாம். இப்படி இருந்தால் என்ன ஆகும், யுக்ரைனிய படை அந்த மக்களை கொன்னுட்டு தான் இவங்களை கொல்ற மாதிரி ஆகிடும். இல்லைன்னா இவங்களுக்காக அவங்க சமாதானமாக போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி சந்திக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரிலாம் இதெல்லாம் நடந்துச்சுன்னா அங்கே உயிர் போக போகிறது சிவிலியன்ஸ், உங்களோட உயிர் தான். ஸோ இதுக்காக தான் சொல்கிறாங்க, இருக்காதீங்க. இந்த ஜாபருஷியா கெர்சான்ல உச்சக்கட்ட சண்டை இதுக்கப்புறம் நடக்கும். ஏன்னா இப்பயே பெருசாக போயிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக நடக்கும். ஸோ தாக்குதல் நடக்கிற இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா அங்கேயே உங்க உயிருக்கு ஆபத்து தான். உடனடியாக மக்கள் வெளியேறிடுங்க. திரும்ப திரும்ப சொல்லியிருக்காப்புல யுக்ரைனோட துணை பிரதமர். அடுத்ததா பிரிட்டனுக்கான ரஷ்ய தூதர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருங்க, அதையும் மக்கள் காதுகளை போட விரும்புகிறேன். இந்த யுக்ரைன்ல ரஷ்யா ஆக்கிரமிச்சு வச்சிருக்க பகுதிகளாக இருக்குல்ல, அங்க இருந்து ரஷ்ய வீரர்களால வெளியேறலாம் முடியாது, அவங்க அங்கதான் இருப்பாங்கன்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. யுக்ரைன் படையை மொத்தமா நாங்கள் அடிச்சு வீழ்த்திடுறோம், துவம்சம் பண்ணிடுறோம், அதுதான் எங்களோட பிரைமரி டார்கெட்டு, அது பண்ணதுக்கப்புறம் வெளியேறோம்னு ஓப்பனாக சொல்றாரு. மற்றது எல்லாத்தையும், அதாவது என்னென்ன விஷயங்கள் இதுக்கப்புறம் நடக்கணும், இதுக்கப்புறம் நடக்கவே கூடாது, இது எல்லாத்தையும் அப்புறமா நம்ம பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை, எங்களை எதிர்த்து நிற்கிற சோல்ஜர்ஸை நாங்கள் காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னது ரஷ்யாவோட அம்பாசிடர். எந்த நாடு கிட்ட? பிரிட்டன் கிட்ட. ஏன்னா பிரிட்டன் ஒரு ஹிடன் பிளேவை யுக்ரைன் ரஷ்யா விஷயத்துல பண்ணிக்கிட்டு இருக்கு. இது நம்ம ஆரம்ப வீடியோல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். யுக்ரைனியன் ரீஜனல் அஃபிஷியல் ஒருத்தருங்க, அவர் பேர் இப்போ வரைக்கும் வெளியே வரல, இது ஒரு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு வெளியிடாம இருக்காங்க போல இருக்கு. அந்த சொல்லியிருக்க தகவலை பத்தி மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன சொல்றாப்புல, இந்த யுக்ரைனோட செவரடோனஸ் பகுதி இருக்குல்லங்க, இது இப்போ ரஷ்யாவோட கட்டுப்பாட்டில் இருக்கிற பகுதி, ஓகேவா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பகுதி இப்போ கடுமையான பாதிப்பை சந்திச்சிருக்கு, அந்த பாதிப்பை வார்த்தைகளால் விவரிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அந்த பகுதியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கான குடிநீர் விநியோகம் இருக்குல்ல, அது முற்றுமுழுதாக துண்டிச்சிருக்காங்களாம். மின்சாரம்ன்றது அந்த மக்கள் பார்த்து பல நாட்கள் ஆயிடுச்சாம். மின்சார இணைப்பு துண்டிப்பா. இதெல்லாம் பத்தாதுன்னு இந்த சூய சிஸ்டம் இருக்குல்லங்க, அதாங்க இந்த கழிவுநீர் அமைப்புன்னு சொல்லுவோமே, இந்த கழிவுநீர் அமைப்பு கூட முற்றுமுழுதாக முடங்கியிருக்கான். அந்த செவரடோனஸ் பகுதியில் இந்த நிலைமைனா, ரஷ்யா ஆக்கிரமிச்சிருக்க பல பகுதிகள் இருக்குல்ல யுக்ரைனுக்குள்ள, அப்போ அந்தந்த பகுதிகளில் எந்த நிலைமை இருக்கும்? இப்போ அவங்க ஆக்கிரமிச்ச பகுதியில் இந்த நிலைமை, அப்போ மற்ற பகுதிகளில் எவ்வளோ மோசமான தாக்கத்துக்கு உட்பட்டிருக்கும், அங்கே இருக்க அப்பாவி பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அது இதுன்னு இந்த யுக்ரைனியன் ரீஜனல் அஃபீஷியல் இப்போ புலம்பிருக்காப்புல. இந்த குடியிருப்புகள் இருக்குல்லங்க இந்த செவரடோனஸ் பகுதியில், அந்த குடியிருப்புகளில் பெரும்பாலான குடியிருப்புகள் அழிக்கப்பட்டாச்சு ஆல்ரெடி. ஏன்னா ரெண்டு பக்கமும் அட்டாக்கை இந்த யுக்ரைனியன் சோல்ஜர்ஸும் ரஷ்யன் சோல்ஜர்ஸும் முன்னெடுத்து அங்கிருந்த குடியிருப்புகளை சிதைச்சு வச்சிருக்காங்க. அந்த குடியிருப்புகளில் வசிச்சுட்டு இருந்த மக்களில் பல பேர் இப்போ சடலங்களாக இருக்காங்க. என்ன கொடுமைனா, வெயில் அதிகமாக இருக்குல்லங்க, இந்த டைம்ல இந்த குடியிருப்புகளோட சதஞ்சு போன இடிபாடுகளுக்கு கீழே சிக்கியிருக்க சடலங்கள் அழுக ஆரம்பிச்சிருக்கான். இப்படி சடலங்கள் அழுக ஆரம்பிச்சிருக்கிறதுனால மிகப்பெரிய அளவுக்கு துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்படுற நிலைமையும் செவரடோனஸ் பகுதியில் ஏற்பட்டிருக்கிறதா அந்த அபிஷியல் சொல்றாரு. யார் சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கறத விட சொல்லப்பட்ட விஷயம் இருக்குல்ல, அதில் இருக்க உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த ஒரு பகுதியில் மட்டுமே இவ்வளோ கொடுமைனா அவர் சொல்றதா எனக்கும் ஞாபகம் வருதுங்க. இப்போ மற்ற பகுதிகளில் இதில் யாரை ப்ளேம் பண்ணுறது? ரஷ்யாவே யுக்ரைனியா? ரெண்டு நாடுகளும் அரசியல் காரணம் சார்ந்து இவ்வளோ பெரிய சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்பாவி பொதுமக்கள் எப்படி மடிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஓகே, அடுத்து நம்ம அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் சார்ந்த ஒரு விஷயம்தான். இந்த CIA இருக்குல்லங்க அமெரிக்கால, அதாங்க சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க. இந்த உலகின் தலை சிறந்த புலனாய்வு அமைப்புகளில் பிரதான அமைப்பாக திகழ்ந்துகிட்டு இருக்கிறது இந்த CIA தான். இந்த CIA அமைப்பை ஆரம்பிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா 75வது வருஷங்க. இதுக்கான விழாவை அமெரிக்கால கோலாகலமாக கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு அமைப்புன்றது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெற்றிகரமாக போகிறதே பெரிய விஷயம். 75 வருஷம்ன்றதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுக்காக தான் இதையே சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. இந்த 75ஆம் ஆண்டு விழாவில் ஜோ பைடன் அவர்கள் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை பேசினார். பேசினதுல முக்கியமான விஷயம் இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளாடிமிர் புட்டினோட திட்டத்தை இந்த கலேபரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோலுரிச்சு காண்பிச்ச மிகப்பெரிய ஒரு அமைப்பா CIA திகழுதுன்னு பயங்கரமா பாராட்டினார். இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா உண்மைதான், இல்லை மாற்று கருத்தோ எக்ஸாஜரேஷன் எதுவுமே கிடையாது. ஏன்னா இது போல யுக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுக்க போகுது அப்படின்னு இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடியே சொன்ன நாடு தான் அமெரிக்கா. அதுவும் CIA கொடுத்த ரிப்போர்ட் அடிப்படையில் தான் அமெரிக்க அரசு அதை சொல்லியிருந்துச்சு. அந்த அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன முருகல் நிலை பார்த்தீங்கன்னா, ரஷ்யா சொல்றது ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன், அமெரிக்கா சொல்றது வார். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்குங்க. இந்த CIA அபிஷியல்ஸ்லாம் இதில் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பலதரப்பட்ட சம்பவங்களையே முன்கூட்டியே செயல்பட்டிருக்காங்க. அரசுக்கு தேவையான நேரத்தில் தேவையான தகவலை கொடுத்துருக்காங்கன்னு இவர் சொல்றாரு, மெச்சு புகழ்ந்தாரு. உங்களோடு நான் 52 வருஷமா இருக்கேன், பயணிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாருங்க பைடன். உங்களோட மீன்ஸ் CIA அமைப்பு இருக்குல்லங்க, அந்த அமைப்பு சார்ந்தா சொல்றாரு. CIAவோட இது 75ஆம் ஆண்டு விழால பேசிட்டு வந்த கையோடு பைடன் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். நான் அதை பத்தி இங்க சொல்ல விடுறேன். அதுவும் இந்த கான்ஃபிளிக்டை இன்னும் அதிகமாக்குற மாதிரி தான் இந்த அறிவிப்பு அமைஞ்சிருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூட சில நாட்களுக்குள்ள ரியாக்ஷன் கொடுக்கலாங்க, அப்பேற்பட்ட அறிவிப்பு தான். அதாவது யுக்ரைன் இராணுவத்துக்காக அமெரிக்கா இது வரைக்கும் பண்ண உதவிகள்லாம் பத்தாம, எப்படி ஆயுத உதவிகள் அதிகமாக பண்ணிட்டாங்க, நிதி உதவி அதிகமாக பண்ணிட்டாங்க, இதெல்லாம் பத்தாம இப்போ கூடுதலாக $400 மில்லியன் வேர்த் அளவுக்கு இராணுவ உதவியை அமெரிக்கா பண்ண போதான். இராணுவ உதவி இந்த சென்ஸ் இந்த வெப்பன்ஸ்லாம் இருக்குல்லங்க, அதை $400 மில்லியன் அளவுக்கு அமெரிக்கா கொடுக்க போறாங்க. அடிஷ்னல் இது ஓகேவா? இதுக்கு முன்னாடி கொடுத்தாலாம் விட்டுருங்க, இது புதுசாக கொடுக்குறாங்க. இதுல என்ன நீங்க கவனிச்சு பார்க்கணும்னா, இந்த அட்வான்ஸ்டு ராக்கெட் சிஸ்டம்ஸ் இருக்குல்லங்க, இது மாதிரி 4 அமெரிக்கா இந்த வாட்டி இந்த புது பேக்கேஜில் வச்சு அனுப்புதாங்க யுக்ரைன் ராணுவத்துக்காக. ரஷ்யா சொன்ன விஷயம் இதைத்தான். இது அமெரிக்கா மட்டும் இல்லை, மேற்குலக நாடுகளே பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அமெரிக்கா மதிக்கவே இல்லை ரஷ்யாவை. நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், ரஷ்யாவை வீழ்த்துறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கோ எல்லா அளவுக்கு அண்ட் கார்னரும் போவோன்ற மாதிரி தான் அமெரிக்காவோட இந்த செயல்பாடு அமைஞ்சிருக்கு. ஸோ இது சார்ந்து ரஷ்யா எதனா ரியாக்ட் பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி தான் புட்டின் ஒரு 2-3 நாள் ரியாக்ட் பண்ணிடுவார். ஆனால் ரஷ்ய படை உடனடியாக ரியாக்ட் பண்ணிடுச்சுங்க. இந்த அறிவிப்பை வெள்ளை மாளிகை வெளியிட்ட அடுத்த செகண்டு யுக்ரைன்ல ரஷ்யாவோட தாக்குதல் ரொம்ப தீவிரமாக மாறிடுச்சு. அதாவது இந்த காலாட்படையை வச்சு மட்டும் அவங்க எந்தெந்த இடத்துல தாக்குதல் பண்ணியிருந்தாங்களோ அந்த இடங்கள்ல விமானப்படையை வச்சும் தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு பெருசாக வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இப்படி தான் யுக்ரைன் காலத்தில் எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. இதை மேற்குலக நாடுகள் இப்போ வரைக்கும் பெருசாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல. அடுத்தபடியாக கெனடியன் கவர்மெண்ட் இருக்குல்லங்க, அவங்க ஒரு வேலையை பார்த்துருக்காங்க இப்போ. அதாவது அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக ஒன்று செய்யும், அதை விட பெருசாக செய்யணுன்றதுல கனடா எப்பவுமே அமெரிக்கா கூட போட்டி போடும். அதை தான் இப்போ பண்ணியிருக்காங்க. இந்த ரஷ்யா ஆதரவாக செய்தி போடுவாங்கல்ல, புரியுதா? ரஷ்யா ஆதரவாக செய்தி போடுற எல்லாரையுமே கெனடியன் கவர்மெண்ட் பொய் செய்தி பரப்புவோர் அப்படின்ற கேட்டகரி கீழே கொண்டு வராங்களாம். நீங்கள் ரஷ்ய போர்க்களத்தில் நடக்கிற விஷயங்களை ரத்தமோ சதையுமோ போட்டாலும் கூட அது ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கணுன்றதான் இது போல் ஒரு சில விஷயங்கள் மறைமுகமாக உணர்த்துற மாதிரி இருக்கிறதா நான் பர்சனலாக நினைக்கிறேன். மக்கள் நீங்களும் உடன்படுவி நம்புறேன். ஸோ இது மாதிரி ரஷ்யா சார்ந்து பொய் செய்தி பரப்புறவங்க, it means ரஷ்யாவுக்கு ஆதரவாக நியூஸ் போடுறவங்கன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கங்க. ரஷ்ய பொய் செய்தி பரப்புவோர் மீது புதிய தடைகள் கொண்டு வரப்படுதுன்னு கனேடியன் கவர்மெண்ட் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இது ஆக்சுவலாக ஒரு ஃபேமாக இருந்தாலும் தடை தான், தனிநபராக இண்டிவிஜுவலாக இருந்தாலும் தடை தான். ஒரு நியூஸ் சேனலாவோ இல்லைனா வேற எதனா பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ண ஒரு அமைப்போ ரஷ்யா சார்ந்து பொய் செய்தியை போடுறாங்கன்னா it means Russia ரொம்ப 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 நல்ல நாடு. இவங்க ஆக்சுவலாக யுக்ரைனிய மக்களை வந்து சாகடிக்கல, அவங்களையெல்லாம் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் கிட்ட இருந்து. அப்பேற்பட்ட ஒரு நல்ல படை அது இதுன்னு போட்டிங்கன்னா அது எல்லாமே பொய் செய்தியாக மாறும். சொல்ல வருது புரியுதா கனடியன் கவர்மெண்ட்? ஸோ இதுக்கப்புறம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் எல்லாருமே. ஓகே, பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸ் இப்போ ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்காங்க, நம்ம அதை பற்றியும் பார்த்துடலாம். அதாவது ரஷ்யாவும் யுக்ரைனும் சந்திக்கிற அந்த எல்லை பகுதி இருக்குல்லங்க, இதுக்கு அருகில ரஷ்யா பார்டருக்குள்ள, ஓகேவா, இதை மைண்ட்ல வச்சுங்க. அருகிலனா இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க, ரஷ்யா பார்டருக்குள்ள ரஷ்யன் ரிவர்ஸ் ஃபோர்ஸஸை ரஷ்ய அரசு இப்போ குவிச்சு வச்சிருக்கான். அதாவது ஏற்கனவே இருக்கிற ராணுவ வீரர்கள் பத்தாதுன்னு இந்த ரிசர்வ் வீரர்களும் வச்சிருப்பாங்கள ஒவ்வொரு நாடுகளையும் ராணுவத்துக்காக, அந்த ரிசர்வ் வீரர்களை பயங்கரமாக குவிச்சு வச்சிருக்காங்க ரஷ்யா. இந்த ஆக்சுவலாக இன்ஃபேண்ட்ரிங்க, இந்த காலாட்படைன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த காலாட்படையில இருக்க பிரத்யேக அம்சம் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா MTLB armed வெஹிக்கிள்ஸை கொண்டு வந்து வச்சிருக்காங்களாம். ஸோ எதிர்கால தாக்குதலுக்காக ஏதோ பெரிய பிளானை ரஷ்யா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால தான் இருக்கிற ராணுவத்தை விட்டுட்டு ரிசர்வ் ஃபோர்ஸஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வேற ஏதோ பெரிய பிளானை ரஷ்யா போட்டுக்கிட்டு இருக்குன்னு பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்கு. பார்க்கலாம் இது ஏதாவது பலிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு மக்களை நீங்க சொல்லுங்க. பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்க மாதிரி ரஷ்யா வேற எதனா பெரிய தாக்குதலுக்கு இப்போ தயாராகிட்டு இருக்கு நீங்க நம்புறீங்களா?
உங்களோட பதில் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.